ராமநாதபுரத்தில் அமைந்திருக்கும் பசும்பொன் முத்துராமலிங்கம் நினைவாலயத்திற்கு வருகை தந்த பிஜேபியின் மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் அவர்கள் பசும்பொன் திரு உருவத்திற்கு மாலை செலுத்தி அவரின் அனுபவங்களையும் நினைவுகளையும் பகிர்ந்து கொண்டார். பாஜகவில் பதவியேற்று என்னுடைய குலதெய்வ கோயிலுக்கு கூட சென்று வழிபடவில்லை. முதலில் வந்தது பசும்பொன் கோவிலுக்குத்தான். தேசத்தின் தலைநகரம் டெல்லியாக இருக்கலாம், ஆனால் தேசியத்தின் தலைநகரம் பசும்பொன் தான் என்று கூறி மேலும் தொடர்ந்தார்.
நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு இதுவரைக்கும் நான் என் குலதெய்வம் கோவில்ல கூட போய் வழிபடவில்லை. இதுவரைக்கும் எந்த கோயிலுக்கும் போகல. முதல் முதல்ல பசும்பொன்ல தான் வந்து வழிபட்டேன். முருகன் கோயிலுக்கு வந்திருக்கீங்க. அதனால பசும்பொன் தேவர் ஆலயத்துல வழிபட்டு விட்டு ஒரு தேசிய பணியை துவங்குவதுதான் சிறப்பாக இருக்கும். அதனால இன்றைக்கு எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் தெய்வத்திற்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டேன். தேசத்தின் தலைநகரம் டெல்லியாக இருக்கலாம், ஆனால் தேசியத்தின் தலைநகரம் பசும்பொன் தான். அந்த அளவிற்கு ஒரு தேசிய ஊற்றாக, தமிழகத்துல ஒரு எரிமலையாக, நெருப்பு பிழம்பாக தேசியத்தையே வாழ்நாள் முழுக்க சுவாசித்து தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் ஐயா பசும்பொன் தேவர் அவர்கள்.
இரத்த வாரிசுக்கும் சித்த வாரிசுக்கும் விளக்கங்கள் கூறிய ராம சீனிவாசன், நானும் ஐயா பசும்பொன்னுடைய வாரிசுதான் என்றார்.
அதனால வாரிசுகள்ல இரண்டு வகையான வாரிசுகள் உண்டுன்னு அடிக்கடி சொல்லுவேன். ஒண்ணு ரத்த வாரிசு, ரத்த சம்பந்தமான வாரிசு. ஒரு தலைவர், அவருக்கு வாரிசுகள், அவருக்கு திருமணம் ஆகலைன்னா கூட அவங்க உடன் பிறந்தவர்களது வாரிசுகள், அப்படி பேரன் பேத்தி, அத்தை பையன், மாமா பையன்லாம் ஒரு ரத்த வாரிசு ஒன்று இருக்கும். அது ரத்த வாரிசு. ஆனால் பெரிய தலைவர்களுக்கு ரத்த சம்பந்தமான வாரிசு மாத்திரம் பார்க்கக்கூடாது. அந்த தலைவர்கள் எந்த கொள்கைக்காக வாழ்ந்தார்களோ, எந்த லட்சியத்திற்காக கடைசி வரை இறுதி மூச்சு வரை வாழ்ந்தார்களோ, அந்த லட்சியத்தை ஏற்றெடுத்து பின்னால அடுத்தடுத்த தலைமுறை பணி செய்பவர் எல்லாருமே அவருக்கு சித்த சம்பந்தமான வாரிசு என்று பெயர். அதனால நானும் தேவர் அவருடைய வாரிசு தான், சித்த சம்பந்தமான வாரிசு, அவரது கொள்கைகளுக்கான வாரிசு, அவர் லட்சியங்களுக்கான வாரிசு. தேசியத்தையும் தெய்வீகத்தையும் பசும்பொன் தேவர் அவர்கள் எப்படி போற்றினாரோ அப்படி போற்றுகிற, இரு கண்களாக போற்றுகிற ஒரு அரசியல் இயக்கத்திலிருந்து நான் இங்க வந்திருக்கிறேன். அதையே நானும் சுவாசித்திருக்கிறேன். என் கடைசி காலம் வரைக்கும் நானும் தேசியத்திற்காக தான் வாழப்போகிறேன். அதற்கு தேவர் அவர்களது அருள் ஆசி என்றும் வேண்டும் என்று இந்த இடத்துல நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.